ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க இமெயில் ஐடியை, நாம எல்லாருமே இமெயில் ஐடி வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நிறைய ஆப்ஸ் யூஸ் பண்ணுவோம். எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஜிமெயில் ஐடி கொடுத்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கலாம். நிறைய website ஆப்ஸ் எல்லாமே, ஒரு சில ஆப்ஸ் வந்து தேவையில்லாத ஆப்ஸும் இருக்கலாம். அந்த தேவையில்லாத அப்ளிகேஷன் அண்ட் வெப்சைட்லாம் நம்மளுடைய இமெயில் ஐடி கொடுத்து நம்ம லாகின் பண்ணியிருப்போம். ஸோ அது நம்ம அந்த ஆப் வந்து க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் ஒன்ஸ் அந்த ஆப்பை டெலீட் பண்ணிட்டு நம்ம வெளியே வந்துடுவோம். ஆனால் நம்ம கொடுத்துருக்க மெயில் ஐடி வந்து சேம் அதே ஆப்பில் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கும். அந்த ஆப்லேருந்து உங்கள் இமெயில் ஐடியை எப்படி நீங்கள் டெலீட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த தேவையில்லாத website அண்ட் ஆப்ஸ்லாம் எது எது அது நம்மளுக்கு இப்போ தேவையில்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதுலேருந்து நம்மளுடைய மெயில் ஐடியை எப்படி நம்ம டெலீட் பண்ணுறது. ஸோ வாங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் இது நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனான வீடியோவாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாலும் பரவாயில்ல, லைக் மட்டும் பண்ணுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட்டு நம்ம மொபைலில் இருக்கிற கூகுள் குரோம் ப்ரௌசரை ஃபஸ்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ உங்கள் லோகோ மேலே கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு எந்த மெயில் ஐடி வந்து சேஞ்ச் பண்ணணுமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து மேனேஜ் your Google அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது மேலே இந்த இடத்த ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த பேஜை அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணுங்க. Third party app and service அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. Your connection to third party apps and சர்வீஸ்ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய தேவையில்லாத ஆப்ஸில் நீங்கள் உங்கள் மெயில் ஐடியை கொடுத்து லாகின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஆப்லேருந்து பர்மனெண்ட்டாக டெலீட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து ஆல்ரெடி வந்து நிறைய ஆப் யூஸ் பண்ணியிருந்தேன், அதை எல்லாமே டெலீட் பண்ணிட்டேன். அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, சரி ஓகே நம்ம இது ஒரு வீடியோவாக எடுத்து போட்டால் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே, வீடியோ போடலான்னு சொல்லி முடிவெடுத்தேன். ஓகே, இப்போ வந்து கீழே பாருங்க, சி ஆல் கனெக்ஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. ஓகே, இப்போ பாருங்க உங்களுடைய மெயில் ஐடியில எது எதெல்லாம் கொடுத்து நீங்க லாகின் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல காட்டும். எனக்கு நிறைய காமிச்சது இல்லையா, அதெல்லாம் நான் டெலீட் பண்ணிட்டேன். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ்லாம் ஷோ ஆகும். அது எது எது வேணாமோ அதை பார்த்து நீங்கள் டெலீட் பண்ணிக்கலாம். நீங்கள் வேறு சில மெயில் ஐடிலாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மேலே கொடுத்துருக்க லோகோவை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் மெயில் ஐடியை வந்து சேஞ்ச் பண்ணிக்கங்க. சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் கூட மாற்றிக்கலாம். இப்போ நான் என்னோட இன்னொரு மெயில் ஐடியை வந்து லாகின் பண்ணுறேன். ஓகே, அதே மாதிரி நான் செக்யூரிட்டிக்குள்ளே போயிட்டு நீங்கள் உங்கள் மொபைலில் எத்தனை மெயில் ஐடி வச்சுருந்தாலும் அத்தனை மெயில் ஐடியுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஒரு சில மெயில் ஐடியில் கொடுக்காட்டி இன்னொரு மெயில் ஐடியில் உங்களை அறியாமலே கொடுத்துருப்பீங்க. அதே மாதிரி கீழே வந்து சி ஆல் கனெக்ஷன் கொடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கிற தேர்ட் பார்ட்டி ஆப் எல்லாமே ஷோ ஆகும். இப்போ நான் ஒரு ஆப் வந்து டெலீட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த ஆப்பில் வந்து எனக்கு மெயில் ஐடி வேணான்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதை நான் கிளிக் பண்ணிக்கிட்டேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே பாருங்க டெலீட் ஆல் கனெக்ஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு கீழே வந்து கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க.
கன்ஃபார்ம் கொடுத்தோன்னா உங்களுடைய அந்த ஆப்ல இருந்து உங்கள் மெயில் ஐடி வந்து டெலீட் ஆகி வெளியே வந்துடும். ஒன்ஸ் இந்த இடத்துல நீங்கள் வந்து பேக் வர வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக டெலீட் ஆகிட்டு இந்த பேஜ் வந்து லோட் ஆகி மறுபடியுமே இந்த சைடு வந்துடும். இங்கே பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. இப்போ அந்த ஆப் வந்து இங்கே இல்லை பாருங்கள். ஸோ இப்படி தான் உங்களுடைய தேவையில்லாத ஆப்ஸில் நீங்கள் எந்தெந்த மெயில் ஐடி கொடுத்து லாகின் பண்ணியிருக்கீங்களோ அதை நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணுறது. Okay friends, thank you.